Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் RAAYAN ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai.
ஏழு வருஷம் லவ் பண்ணோம்.
ரொம்ப பேசுனாங்க எங்களெல்லாம். எல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாங்க, கடலுக்கு போறாங்க, மீனை பிடிச்சிட்டு அள்ளிட்டு வந்துடுறாங்க, கரைக்கு வந்து ஈஸியாக வருதுன்னு தான் நினைப்பாங்க. அதுக்கு உள்ள படுற பாடு கஷ்டம். பரம்பரையில ஃபர்ஸ்ட் வீடு, சொந்த வீடு. உனக்குலாம் இந்த சோபா தேவையா, நீ எல்லாம் இதில் உட்காந்து என்ன பண்ண போற அப்படி. நான் வந்து வளரக்கூடாது, இந்த இடத்துல வந்து நான் வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு எண்ணம் மட்டும் தான் இருக்கு. இங்க இருந்து மலேசியாவுக்கு அக்கௌண்ட்ஸ் வேலை அப்படின்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா என் லைஃப்பையே பிரட்டி போட்டுட்டு பயங்கரமாக. இப்போ ஏர்போர்ட்டை விட்டு இறங்கினோன்னா முத மாதம் ஆகி என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கல. என்னைய வந்து இங்கே இருந்து அனுப்புனார்ல, அவர் என்னை ஏமாத்திட்டார். அன்னைக்கு தான் எனக்கே தெரியும் எனக்கு சம்பளம் வெறும். ஆஃபீஸை முடிச்சுட்டு ஒரு என் ரூமுக்கு போகணும். சைக்கிளில் போகும்போது வந்து ஒரு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி ஒரு நாலஞ்சு பைக் கத்தியோடு வந்து நின்றுட்டாங்க என் பசங்க. எம்எல்சிக்கு போக என்கிட்ட காசு கிடையாது. நான் அந்த டைம் வந்து நான் பிச்சைலாம் எடுத்தேன். ஆனால் யாராச்சும் காசு இருந்தால் தாங்கன்னா எனக்கு தமிழ்காரங்களாக பார்த்து பார்த்து நான் கேட்பேன். கையில் உயிரை பிடிச்சி கையில் நடந்துட்டு இருக்கணும். அங்கே வந்து நிம்மதிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஜெயில் வாழ்க்கை.
நம்ம thoothukudi meenavan அவர்களோட புது வீட்டில் தான் இருக்கோம். உங்க ஃபேமிலியோட பேச போறோம். பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
அருணா இல்லையா அக்கா, சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளியெல்லாம் போகும்போது எப்படி இருக்கு? ஏன்னா நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்றாங்க. அதுவும் இல்லாமல் இவர் பண்ற வீடியோ வேர்ல்டு வைடு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
இது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. வெளியே எங்கே போனாலுமே கண்டுபிடிச்சிருவாங்க அவங்களே. அதாவது அமைதியாவது அவங்களுக்குள்ளேயே சொல்லிட்டு போவாங்க, தூத்துக்குடி மீன் வந்து போகிறாங்க போகிறாங்கம்பாங்களா. அது கேட்கறது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
உங்க ரெண்டு பேரோட கல்யாணம் எப்படி நடந்தது? லவ்வா அரேஞ்ச்டா?
எங்களுக்கு லவ் மேரேஜ் தான்.
எப்போ பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்? எப்போ பார்த்தீங்க?
காலேஜில் காலேஜில் கிளாஸ்மேட் ரெண்டு பேரும் ஒரே
காலேஜ்
ஆஹா,
ஒரே கிளாஸு, ஒரே கிளாஸில் <laughs> லவ் பண்ணோம்.
ரெண்டு வருஷம் நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் லவ் ஆரம்பிச்சு. ஏழு வருஷம் லவ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணுச்சு.
சொல்லுங்க, எப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இல்லை இது லவ் அப்படின்னு அந்த மாறுச்சு?
எதுனாலும் இவள்கிட்ட தான் நான் கேட்பேன். எழுதுறது மேக்ஸிமம் எழுத நோட்லலாம் அசைன்மெண்ட் எழுதுறதுன்னு ஃபீஸ் கட்டுறது எல்லாமே தான்.
அசைன்மெண்ட் எழுதுறது, ஃபீஸ் கட்டுறது எல்லாமே நம்ம தான்.
நான் ஒரு பேனா கூட கொண்டு போக மாட்டேன் காலேஜுக்கு. இவள்கிட்ட இருந்தால் வாங்குவேன். அப்படியே அந்த இது ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி அப்படியே க்ளோஸ் ஆகி அப்படி லவ் வந்துச்சு.
ஏழு வருஷம் லவ்ல வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்து ஏதாவது சண்டை கிண்டை போட்டிருக்கீங்களா? யார் நிறைய சண்டை போடுவா, கோவப்படுவா?
சண்டை வருதுன்னா ஒன்றே ஒன்று ஃபோன் பேசுறதுக்கு மட்டும் தான் வரும்.
நான் பேசுகிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் எங்கிட்டாச்சும் ஓடிக்கிட்டே இருப்பேன். அவள்கிட்ட அவள் பேசணும் பேசணும்பா, எனக்கு டைமே கிடைக்காது பேசுகிறதுக்கு. அதனால சண்டை வரும்,
அவங்க வீட்டில் எப்போவுமே ஏழு எட்டு மணிக்குள்ளே தூங்கிடுவாங்க. ஆள் முடிஞ்சுது.
தூங்கிடுவாங்க.
அதுதான் வேற, மற்றபடி இப்போ சண்டைலாம் அவ்வளோ வராது.
சண்டைலாம்
ஏழு வருஷம் சண்டை போடுறது இல்லையா? Oh my god, medical miracle.
அது ஒண்ணுதான்.
அதான் உண்மை.
இப்போ வரைக்கும் அந்த பேசுறதுக்கு தான் சண்டை வரும், மற்றபடி வேற எதுக்கு சண்டை போடவே மாட்டோம்.
ம்.
பட் ஒரு பாயிண்ட்ல வந்து காதல் திருமணமா மாறணும் அப்படின்னு சொல்லும்போது வீட்ல எல்லாம் பேசணும் இல்லையா? எப்படி வந்து வீட்ல சொன்னீங்க?
இவங்க வீட்டில் எல்லாமே ஓகே தான், எங்கள் வீட்டிலலாம் கிடையாது.
எங்கள் வீட்டில் நான் சொல்லியாச்சு, இவ்வளோ தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியாச்சு, இவ்வளோ தான் கெட்ட போகிறேன்னு சரின்ட்டாங்க, அவ்வளோதான். எங்கள் வீட்டில் ஒன்றுமே சொல்ல, நாங்கள் வந்து பேசுகிறோம்டா பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே, சோ உங்க வீட்ல சிம்பிளா முடிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் சிம்பிளாக முடிச்சு.
இங்க என்ன நடந்துச்சு?
எங்கள் வீட்டில் தான் நாங்கள் அது என்ன சொல்ல, எப்படி கொஞ்சம் அவங்க மீனவர்கள் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால
<laughs> ம் சொல்லு. ம். ஏன்டா கா காஸ்ட்டு வேறு ஆயிடுதுல்ல, அதனால அவங்க வீட்லையும் யோசிப்பாங்கல்ல.
கேஸ்ட்டு வேறு.
சாதாரணமாக இங்கே இங்கே இருந்துட்டு இங்கே போய்ட்டு நாங்கள் பொண்ணு கொடுப்போம் அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கள் வீட்டில் எல்லாருமே படித்தவங்க, டிகிரி முடிச்சு எல்லாம் இருக்கறனால கொஞ்சம் அந்த மாதிரி பார்க்கறதுனால வேண்டாம், நாங்கள் போய் அங்கே போய் கஷ்டப்பட போறியா அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு.
ம். எல்லாமே படிச்சு ஆரம்பத்தில் அப்படி தான் பேசுனாங்க எல்லாருமே எங்களை பற்றி. நாங்கள்லாம் லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கும்போது வந்து ரொம்ப பேசுனாங்க எங்களெல்லாம். இவெல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட போகிறா அப்படி இப்படின்னா ரொம்ப பேர் என்ன
பார்க்குறவங்க நினைக்கிறது அப்படிதான். நார்மலாக நினைப்பாங்கல்ல, என்ன எப்படினாலும் வா கல்யாணம் முடிச்சு கஷ்டப்பட தான் செய்வாங்க அப்படின்னு நினச்சி நினைக்கிறது தான்.
ம் நினச்சி.
அப்படியே போச்சு.
ம்.
அப்புறம் கல்யாணம் முடிச்சு கொடுத்தா அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபேமிலியில் நீ பேசக்கூடாது, டச் அப்படி இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் தான் ஃபுல்லாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
இவ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டான். கெட்டினா இவனை தான் கெட்டுவான்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தான்.
கல்யாணம் முடிச்சு
அதனால தான் அவங்களே இறங்கி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அப்போ யூடியூப் பண்ணிட்டு இருந்தீங்களா?
இல்லை
இல்லை, ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருந்தேன், அது சிம்பிளாக பண்ணிகிட்டு இருந்தேன்.
இல்ல.
அது வெளியே தெரியாது. கன்சீவாக இருக்கிற டைமில் தான் அவங்க அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க.
யூடியூப்பை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து சும்மா நார்மலாக அந்த டோல்கேட் இருக்கும்ல, அங்கே வந்து பாஸ் செக்ஷனில் வேலை பார்ப்பேன். பாஸ் போடுறது தான். அப்போ எவ்வளோ, ஆமாம், ஏழாயிரரூவா சம்பளம். ஏழாயிரரூவா சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஃபயர் சர்வீஸ் இவங்களை வந்து பேசி முடிக்கும் போது தான் எனக்கு ஃபயர் சர்வீஸில் வேலை கிடைக்கும். ப்ரைவேட்டாக தான் வேலை கிடைக்கும். ஆனால் சூப்பர் ஜாப், நல்ல சம்பளத்தோடு கிடைக்கும். பேசி முடிச்சது அதுக்கப்புறம் தான் அவங்களே கொஞ்சம் இறங்கி வந்தாங்க, ஃபயர் சர்வீஸில் வேலை கிடச்சினோடனே.
கஷ்டம். உங்க வீட்ல கொஞ்சம் ஓகே ஆயிட்டாங்க.
சரி கட்டி கொடுக்கோன்னு சொல்லிட்டு கோயில் வச்சு கல்யாணம் முடிச்சு அப்படியே அனுப்பி விட்டது தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போ போகலை, அப்படியே பேசி அப்புறம் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு அடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க வந்து ஃபுல் டைமா வந்து கடலுக்கு போகணும் அப்படின்னு வந்து டிசைட் பண்ண நாள் எப்படி இருந்துச்சு?
ஸ்கூல் படித்ததுல நான் கடலுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆமாம், காலேஜ் படிக்கும்போது கூட காலையில் கடலுக்கு போயிட்டு லேட்டாக தான் காலேஜ்க்கு வருவாங்க.
நான் சின்ன பிள்ளை, என் பொண்ணு சைஸில் இருந்தேன்ல, லேட்டாக காலேஜுக்கு வருவேன். ஸ்கூல் படிக்கும்போது அதே குத்து தான். ஸ்கூல் கடலுக்கு போயிட்டு காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கடலில் ஒரு நல்ல ஒரு குளியல போட்டுட்டு, ஏன்டா மீன் வாடை அடிக்கும்ல, கடலில் குளிச்சுட்டு வீட்டில் வந்து குளித்தா கொஞ்சம் அந்த வாடை கொஞ்சம் போகும். நார்மலாக இங்கே வந்து குளித்தா கொஞ்சம் வாடை போகாது. அதுக்காண்டி அங்கே குளிச்சுட்டு வந்து ஸ்கூல் வீட்டில் குளிச்சுட்டு நல்லா சோப்பு போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு போவேன். அப்படியே தான் காலேஜையும் அதே தான். இங்கே நான் டோல்கேட்டில் வேலை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதே டோல்கேட்லேயும் அதே தான், சேம் தான். வேலை பார்த்தாலும் வேலைக்கு போவேன். ஃபயர் சர்வீஸ் வேலை பார்க்கும்போது கடலுக்கு போவேன்.
ஃபயர் சர்வீஸ் ஒர்க் வரும்போது அது ஷிஃப்ட் கணக்கு வரும். காலையில் அப்புறம் மதிய ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட்டுன்னு வரும்ல, அந்த டைம் படி காலையில் கடலுக்கு போக முடிஞ்சால் போவாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து போடுறது. அந்த ஃபயர் சர்வீஸில் இருக்கும்போது இந்த யூடியூப்பில் வீடியோ ரெண்டுக்குமே வேலை பார்ப்பாங்க. மேரேஜுக்கு வந்து கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு ஒரு லோன் கட்ட வேண்டியிருந்ததுனால அவங்க ஒரு நாலஞ்சு வேலைக்கு கண்டினியூவாக போயிட்டே இருப்பாங்க. அதுக்கே அப்படியே சரி வந்து அப்படியே போயிட்டே இருந்துச்சு.
நிறைய பேர் இப்போ வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்க்குற வேலையை வச்சு கேலி பண்ணும்போது நீங்க இல்லை அப்படின்னு ஏதாவது சண்டை போட்ட நாட்கள் இருக்கா?
பஸ்லலாம் ஏறும்போதெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஏன்டா நாங்கள் இருந்து என்ன பண்ணுவோம்னா, சில இடங்கள்ல வந்து கடலுக்கு போயிட்டு வரும்போது வந்து பெரும்பாலும் அந்த சாரத்தை கட்டிட்டு தான் வருவோம். அந்த டைம் பஸ்ஸில் வரும்போது கொஞ்சம் ஒதுங்கி உட்காருவாங்க. எனக்கே தெரியும், எனக்கே ஃபீல் ஆகும். ஏன்னா என் மேலே வாடகைக்கு அதனால ஒதுங்குறாங்க. அதை பற்றிலாம் ஒரு இதுவுமே நான் கண்டுக்கிற மாட்டேன். சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுலாம் இருக்குது. ரொம்ப இடங்கள்ல நான் அனுபவிச்சிருக்கேன், ரொம்ப இதெல்லாம் நான் பட்டிருக்கேன். ஆமாம். அதுக்கப்புறம் இந்த யூடியூப்னு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டர்டாக ஆயிட்டு, ம் ஸ்டாண்டர்ட்னு இப்போ மீன் வந்தாலும் அவங்களுக்குன்னு தனி ஒரு மரியாதை அப்படிங்கிறதாயிட்டு. ஏன்னா எல்லாரும் நார்மலாக என்ன நினைப்பாங்க, போ கடலுக்கு போகிறாங்க, மீனை பிடிச்சிட்டு அள்ளிட்டு வந்துடுறாங்க, ஈஸியாக கரைக்கு வந்து ஈஸியாக வருதுன்னு தான் நினைப்பாங்க. நம்ம விலை கொடுத்து ஈஸியாக வாங்கிட்டு வந்துடுறோம். அதுக்கு உள்ளே படுற பாடு கஷ்டம் அது வந்து மக்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ யூடியூப்னு ஒன்று வரும்போது வந்து ரொம்ப மக்களுக்கு தெரியும் போது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சிட்டு வர்றாங்க, மீனுக்கு ஒரு தரமான ஒரு நியாயமான ஒரு விலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்குறாங்க. அது போக நம்மளுடைய கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு மரியாதை வந்துருக்கு. இப்போ நார்மலாக ஒரு மூவின்னு வச்சுட்டாங்களே, மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு வில்லன் கேரக்டர், ஒரு ரவுடி கேரக்டர், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கெட்ட பழக்கம் பண்ணுறவங்க அப்படியா தான் மினிமம் அப்படி தான் காமிப்பாங்க. அப்படி காமிச்சு காமிச்சு மக்கள் மனசில் என்ன தோணும், மீனவர்கள்ன்றாலே இப்படி தான் இப்படிதான் சொல்லிட்டு அப்படி ஒதுக்கிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த இது அப்படி இப்போதைக்குள்ள படங்கள்லாம் வரும்போது வந்து எங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு தரம் ஒன்று கொடுக்குறாங்க. அதுவே சந்தோஷமா இருக்கும். இப்போ யூடியூப்ல எல்லாரும் போடும்போதும் அதுவும் கெத்தாவும் இருக்கு எங்களுக்கு.
ஸோ இப்போ வந்து உங்களோட கனவு வீடுன்னு சொல்லலாமா? இப்போ கட்டி முடிச்சிருக்கீங்க.
முக்கால்வாசி அவங்க வீட்டு கனவு இல்லைன்னு தான். ஏன்னா அவங்க வீட்டில் அவங்க ஃபேமிலியில் ஃபர்ஸ்ட் இவங்க தான் வீடு கட்டுறாங்க, சொந்த வீடு.
கனவு இல்லை, ஃபஸ்ட்டு வீடு எங்கள் பரம்பரையில ஃபஸ்ட்டு வீடு, சொந்த வீடு பரம்பரையிலேயே நினச்சிக்கோங்க. சொந்தமாக இடம் வாங்கி, அதுவும் இவ்வளோ பெரிய சொந்தமாக ஒரு பெரிய இடம் வாங்கி பெரிய வீடாக கட்டியிருக்கோம். நினச்சி பார்க்க முடியாது.
இந்த ஒரு டெசிஷன் எடுக்கும்போது வீட்டில் என்ன பேசுனீங்க? அம்மா கிட்ட எப்படி சொன்னீங்க?
சொல்லும்போது வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நம்ம பையன் மொத மொதல் ஒரு வீடு கட்டுறான்னொன்னே அவங்களுக்கே பூரிப்பில்லா அளவில்லாத சந்தோஷம்.
அவங்களுக்கு இடம் வீடு வாங்கணும்னு அவங்க அம்மா அப்பா எங்கள் அத்தை மாமாக்களும் ரொம்ப ஆசை தான். ஆனால் அவங்களுக்கு அந்த வலை வாங்குறது, போட்டு வாங்குறது, அதிலே காசை போட்டு பிள்ளைங்களுக்காகவே செஞ்சு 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 அவங்களுக்கு கடன் தான் அனுப்பிச்ச விட சேமிப்புங்கிறது எதுவுமே கிடையாது. சரியா, பசங்களாவது யாராவது ஒருத்தர் வாங்குவாங்களேன்னு பார்த்தாங்க, அது இவங்க வாங்கிட்டாங்க. அதில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வீட்டுக்கு வந்தாச்சு, இந்த வீடு வந்து இப்படிலாம் இருக்கணும், ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இவ்வளோ பெருசாக ஒன்று கட்டுறோம், நம்மளோட கனவு அப்படின்றப்போ எப்படியெல்லாம் பிளான் பண்ணீங்க? இது இது இங்கெங்கே இருக்கணும் அப்படின்லாம் வந்து யோசிச்சிங்களா?
எனக்கு முக்கால்வாசி வந்து கிச்சன் நல்லா ஓப்பன் கிச்சனாக வேணும்.
ஏங்க ஏங்க இந்த இந்த ஒய்ஃப் லேடிஸ்னா கிச்சன் நல்லா இருக்கணும்ப்பா.
எனக்கு அதான், ஏன்னா நம்ம அங்கே தானே இருக்கோம், வேற வழி. அதனால இவங்களுக்கு ஹால் பெருசா இருக்கணும்.
ஹால் பெருசாக வேணும் என் மைண்ட் செட்டு.
ஏன்னா வர்றவங்க எல்லாருக்குமே அந்த நிறைய பேர் வருவாங்க அவங்கள பார்க்கறதுனால அவங்களுக்கு நல்லா ஹால் பெருசா இருக்கணும்னு இவங்களோட மைண்டு.
அவங்க வந்தாலும் நல்லா நீட்டாக உட்காந்து பேசுறதுக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் பெட்ரூமுக்கு அந்தளவு போக மாட்டோம், ஹாலில் உட்காந்து எல்லாரும் பேச போகிறோம். அப்படிங்கும்போது நல்லா பெருசாக வேணும் அப்படின்னு அப்படி இடம் இருக்குன்னு கார்டன் வைக்கணும்னு ஆசை
இது ரெண்டு. அதுக்கப்புறம் முன்னாடி நல்லா இடம் இருக்கணும், கார்டன் வைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இருந்தேன்.
இதெல்லாம் நமக்கு இப்போ பேசுறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஆனா சில பேர் இருப்பாங்க, உனக்கெல்லாம் இது தேவையா, நீ எல்லாம் இது பண்ணுவியா, இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வருதா?
கண்டிப்பாக ரொம்ப வருது. ஏன் இந்த இருக்குல்ல நம்ம உட்காந்துருக்கோம் இந்த சோஃபாவுக்கு கூட எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதுமா. நார்மலாக எங்கள் வீட்டுக்கு போனீங்களா, நீங்கள் வெளியே இருக்கும்போது அந்த சோஃபா இருந்துச்சு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சோஃபா. அந்த சோஃபா தான் நாங்கள் மொத மொதல் வாங்கினோம். அது வாங்கும்போதே நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. வாங்கி க கடையில் உட்காந்து அந்த மூவாயிரத்தி ஐநூறு சோஃபா உட்காந்து நல்லா உட்காந்து பார்த்து நல்லா புசு புசுன்னு இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டுலாம் வந்தோம். அதுக்கப்புறம் அது வீட்டுக்கு வந்து அது இப்போ உட்காரும்போது கல் மாதிரி ஆயிட்டு இன்னொரு சோஃபா இருக்கு
இன்னொரு எங்கள் வீட்டில் இன்னொரு சோஃபா இருக்குது. நாங்கள் அந்த உங்கள் ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணும்போது குவார்ட்டர்ஸ் உண்டு. அப்போ வந்து சரி அது வாடகை எதுவும் கிடையாதுல்ல, குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம்.
குவார்டர்ஸில்.
அப்போ எங்களுக்கு பட்ஜெட்லாம் கிடையாதுல்ல, கம்மி ரேட்டில் எவ்வளோ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு சோஃபா வாங்கி வச்சுப்போம்.
ம் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள எங்க நாங்கள் வச்சோம்.
அதெல்லாம் உட்காந்து டபக்குன்னு உள்ள போயிடும்.
டபக்குன்னு போயிடும். இவ்வளோ வேணா அப்படி அப்படி ஒரு சோபாவை உட்காந்து நாங்கள் இது பண்ணியாச்சு.
அந்த மாதிரிலாம் இருந்து இப்போ இந்த மாதிரி வாங்குறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்குலாம் இந்த சோபா தேவையா, நீ எல்லாம் இதில் உட்காந்து என்ன பண்ண போற அப்படிங்கிற.
அவங்களுக்கு வந்து நிறைய பேர் நினைக்கிறது அவங்க வந்து அப்படியே தான் இருக்கணும், வளரக்கூடாது அந்த மாதிரி ஒரு
ஏன் நாங்கள் வந்து நாங்கள் வந்து வளரக்கூடாது, இந்த இடத்துல வந்து நான் வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு எண்ணம் மட்டும் தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ ஒரு சோபா வாங்கி போட்டிருக்கேன். எனக்கு பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நான் எங்கேயாச்சும் கடலுக்கு போயிட்டு வரோம், போயிட்டு வந்து குளிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டேன்னா எனக்கு நிம்மதியாக இருக்கும். அது ஒரு தனி ஃபீல் சொல்கிறதுக்கே. நம்ம நல்லா இருக்குல்ல, இப்போ உட்காரும்போது நல்லா இருக்குல்ல, இதை இழுத்து போட்டு நம்ம படுத்துக்கலாம் அப்படிலாம் இருக்கு. எங்களுக்கு ஆசையாக இருக்குது.
நம்ம உழைக்கும் நம்ம பெரிய ஆள் ஆகுறோம். ஆனால் சில பேருக்கு என்னன்னா சும்மா காசு வருதோ, இவங்க பாட்டுக்கு இவங்க வீடியோ போடுறாங்க, இவங்களுக்கு காசு வருது, இவங்களுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதில் எவ்வளோ உழைப்பு இருக்குது அதுங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
நான் ஒரு போட்டு வச்சுருந்தேன், நார்மலாக என் தொழில் போச்சு. ரெண்டாவது போட்டு வாங்கினா தொழில் நல்லா பெருகுச்சு. மூணாவது போட்டு வாங்கினா நல்லா ஹை லெவலில் தொழில் வருது, நல்லா எனக்கு வருமானம் வருது. அப்போ அந்த வருமானத்தை வச்சு நான் சேர்த்து வச்சு நானாக தானே பொருள் வாங்க முடியும், நான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமா சொல்லுங்கள்?
நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நம்ம
நான் நான் சம்பாதிக்கிறோம்,
நம்ம தேவைகள் போக மிச்சத்தை தான்
வாழ்றதுக்கு தானே.
மிச்சத்தை ப மற்றவங்களுக்கு பண்ணுறோம், ஹெல்ப் பண்ண தான் செய்கிறோம்.
மற்றவங்களுக்கு பண்ணுவோம். எப்படி நாங்களும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ண தான் செய்வாங்க. இவங்கெல்லாம் இவங்களுக்கு வந்து ஹெல்ப் நல்லா பண்ணுவாங்க.
நீங்க வந்து சொன்னீங்க, நான் வந்து ஒரு போட் வச்சிருந்தேன், அப்புறம் ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஒரு போட்டு வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்னா?
ஒரு போட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா வருது. புது போட்டாக வாங்கணும்டா மூன்றரை லட்ச ரூபா ப்ளஸ் இன்ஜின் ஒரு மூணு லட்சம் வந்துடும். அதுவே ஒரு மூன்றரை ஆறரை ஆறரை லட்சம் வந்துடும். அதுக்கப்புறம் வளையம் இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட வரும் ஒரு போட்டுக்கு. ம் அது வந்து நீங்கள் மினிமம் போட்டுக்கு மட்டும் தான் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆட்கள் இருக்காங்கல்ல, நம்ம போட்டில் பார்த்தீங்களா ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பைசா கொடுப்போம். ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சம் இப்படி கொடுத்து வச்சுருப்போம். அப்போ தான் அந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம போட்லேயே நிற்பாங்க. இல்லைன்னா வேறு போட்டுக்கு போயிடுவாங்க. நம்மளுக்கு கடலுக்கு போக ஆள் இருக்காது. அப்போ இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் வட்டி இல்லாத காசு. அவங்களுக்கு வந்து நம்ம வட்டி இல்லாமல் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் நம்மள்ட்ட வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போகிறாங்க, நான் வந்து வேறு போட்டுக்கு போகிறேன் அப்படின்னா அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து காசை வாங்கின காசை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நம்ம அந்த காசை வேறு ஆளுக்கு கொடுத்து இன்னொரு ஆளை நம்ம சேர்த்துக்குருவோம். நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் நம்ம தொழில் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ணுறது கஷ்டம்.
இப்போ அந்த சீசன்லலாம் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சீசன்லலாம் இப்போ எப்படி?
இல்லை, அந்த சீசன் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து நாட்டு படகு. நாட்டு படகுன்னா பரம்பரை சின்ன சின்ன போட்டு வச்சுருக்கவங்க நாட்டு படகுக்காரங்க. அவங்க வந்து எப்பயுமே போய் தொழில் பண்ணலாம். பெரிய விசைப்படகுன்னு இருக்குல்ல, லாஞ்சின்னு சொல்லுவாங்க, அவங்க மட்டும் தான் தொழில் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு மட்டும் தான் ரெண்டு மாதம் கேட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு மானிய காசும் கொடுக்கும்.
ஸோ இவ்வளோலாம் கமெண்ட்ஸை தாண்டியும் வந்து சில நாட்கள் இருந்திருக்கும், ஓகே இந்த நம்ம கடந்து வந்துட்டோம், கனவுல கூட இங்கே இதை பற்றி நினைக்கக்கூடாது, இல்லை இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி நாட்கள் இருந்திருக்கா?
ஆ இருந்திருக்கு. ரொம்ப ரொம்பண்டா ஒரு டைம் நடந்திருக்குண்ணே எனக்கு.
காலேஜ் முடித்து எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்கும்ல, வெளிநாட்டுலாம் போனால் நம்ம வந்து பயங்கர செட்டில் ஆயிடலாம், நம்ம ஃபேமிலியே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு தோணும். நம்ம லைஃபுக்கும் நல்ல ஒரு பொண்ணுலாம் கிடைக்கும், நம்ம குடும்பத்தை நல்லா கொண்டு போகலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் வரும்.
நல்ல பொண்ணு கிடைக்கும். நான் காலேஜ்ல தானே லவ் பண்ணாரு.
இல்லை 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 எல்லாரும் நினைக்கிறத நான் சொல்கிறேன், மற்றவங்கள மனசில் உள்ளதை சொல்கிறேன்.
ஆ
என் மனசில் உள்ளதான் அப்படி இல்லை, இங்கே மனசில் ஆல்ரெடி இருந்தா அந்த ஒரு நினப்பு இருக்கும்ல. அதே மாதிரி எனக்கு ஆசைப்பட்டு நான் என்ன பண்ணேன்டா, மலேசியா போகலான்னு ஒரு ஆஃபர் ஒன்று வந்துச்சு. ஆஃபர்ண்டா என்னை கூப்பிடும்போது எண்பதாயிரரூவா சம்பளம். சரி, எண்பதாயிரரூவா இல்லை, முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா சம்பளம் உங்களுக்கு, நீங்கள் ஒரு எண்பதாயிரரூவா கட்டணும், வீசா வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு எண்பதாயிரரூவா கட்டணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், அப்போல்லாம் நாங்களும் பயங்கர கஷ்டம். நாங்களாம் இப்போ ஒரு ஆயிரம்டாலுமே ரெண்டாயிரம்டாலும் இன்னொரு தான் இன்னொரு ஆள்கிட்ட இருந்து வாங்கி தான் நாங்கள் ஒரு வளைய வாங்க முடியும். அப்படி ஒரு கஷ்டத்தில் நாங்கள் வட்டிக்கு தான் ஒரு எண்பதாயிரரூவா வாங்கினோம் ஆரம்பத்தில். எண்பதாயிரரூவா வாங்கி அந்த வீசா எடுத்து, வீசா போக ப்ளஸ் வந்து சட்டை மட்டுமே நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன்டா அங்கே போய் ஒரு மூணு வருஷம் இருக்க போகிறோம்ல, நல்ல கெத்தான வாழ்க்கை, ஜம்முன்னு ஒரு வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்போ உள்ளதில் ட்ரெஸ்ஸு, அந்த பேக்கு, ட்ராலி பேக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போனேன். ஒரு தொண்ணூறாயிரரூவா காலியாச்சு வட்டிக்கு வாங்கின காசு. இங்கேருந்து மலேசியாவுக்கு அக்கௌண்ட்ஸ் வேலை அப்படின்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா என் லைஃப்பையே பிரட்டி போட்டுட்டு பயங்கரமாக. இப்போ ஏர்போர்ட்டை விட்டு இறங்கினோடனே நம்மளாம் எல்லாருமே நினைப்பாங்க வெளிநாடு போகிறவங்களாம் நல்லா சம்பாதிக்க ஈஸியான வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. சத்தியமாக யாரும் அப்படி நினச்சிடாதீங்க. இருக்கிறதுலே ஒரு கஷ்டமான குடும்பத்தங்க குடும்பத்தெல்லாம் விட்டு நம்ம சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டில் போய் வேலை பார்க்குறது இருக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் அனுபவித்தேன், என் வாழ்க்கையில் நடந்தது. ஃப்ளைட்டை விட்டு இறங்கினோன்னே ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு அடைச்சிருவாங்க. ஒரு பெரிய ஒரு ரூம் இருக்கும், ஓப்பன் ஹால் மாதிரி, அதுக்குள்ளே போயிட்டு அடைச்சிருவாங்க. நம்மளை எந்த ஏஜென்ட் என்னை கூப்பிட வரானோ அவன் வந்து கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம வந்து வெளியே போக முடியும். அப்படி உள்ளே மட்டுமே மூணு மணி நேரமும் நாலு மணி நேரமும் அந்த ரூமுக்குள்ளேயே இருந்தேன். என்ன பண்ணானே தெரில. எல்லாரும் ஹிந்திக்காரங்கலேருந்து தமிழ்காரங்க எல்லாருமே உள்ளே அடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு டீமும் வந்து ஒரு பத்து பேர் போவாங்க, இருபது பேர் போவாங்க, அப்படியே தான் ஒவ்வொரு ஆளாக போயிட்டே இருந்தாங்க. என் கூட அதுக்கப்புறம் என்ன ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் என்னை கூட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வந்தார். அவர் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன், நல்ல வேலை இப்போ ஆள் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரில் ஏறுறேன், ஏறும்போது எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பேர் ஏறுறாங்க. நாலு பேர் ஏறும்போது தமிழ்காரங்க. நம்மளுக்கு என்ன தோணும், சரி தமிழ்காரங்க வந்துட்டாங்க, கொஞ்சம் பயம் இல்லாமல் நிம்மதியாக இருந்தேன். அவங்கள்ட்ட பேசிட்டு வரும்போது நீங்கள் எந்த ஊர் எல்லா ஊரும் விசாரிச்சுட்டு வரும்போது, ஆமாண்ணா எல்லோரும் அப்போ ஒன்று போல் தான், ஒரே ரெஸ்டாரண்ட் தான், மக்பூல்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட், மக்பூல், ஆமாம் மலேசியாவில் மக்பூல்னு சொல்லிட்டு பாயன்பூரில் இருக்குது. அங்கே தான் நான் வேலை பார்த்தேன். ஒவ்வொரு ஆளாக பார்த்தீங்கன்னா இறக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நாலு பேரும் நாங்கள் மொத்தமாக தான் வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிட்டு வர்றோம். ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டில் ஒவ்வொரு ஊரில் ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி, நான் இரநூறு கிலோமீட்டர் தள்ளி, இப்படி ஒவ்வொரு இடமா இறக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே கடைசி பாயன்பூர்னு சொல்லிட்டு ஒரு இடம், தீவு மாதிரி இருக்கும், அங்கே போய் இறக்கி விட்டாங்க. இப்போவுமே நெஞ்செலாம் படபடன்னு வந்துட்டு. ஏன்னா நம்ம ஊர்னா எங்கிட்டனாலும் நம்ம பொழைச்சிக்கலாம், மொழி தெரியும், எல்லாமே தெரியும். என்கிட்ட இறக்கி விடும்போது என் கூட வேலை பார்த்தது எல்லாமே இந்தோனேசியாக்காரங்க, அங்குள்ள பசங்க தான் இருந்தாங்க. எனக்கு அவங்க கூட என்ன பேசுன்னு தெரியாது, நான் பேசுகிறது அவங்களுக்கும் புரியாது.
என்ன பண்ணேன்னு தெரியல. அடுத்த நாள் சரிட்டு வழி இல்லை, வந்தது வந்தாச்சு இருந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போய் ஒரு மாதம் ஆகுது. நல்லா ஒரு ஃபஸ்ட் எடுத்தோன்னே அக்கௌண்ட்ஸ் தான். அப்போ அந்த எக்ஸல்லாம் தெரியனால சிஸ்டத்துலேருந்து க அங்கே வேலை பார்க்குற அந்த இதெல்லாம் இருக்கலாம், காய்கறி அந்த வந்து போகிறது என்னென்ன ஜாமான் கறி கிறிலாம் இருக்குமோ அது எல்லாத்தையும் சிஸ்டர் எக்ஸலில் ஏற்றணும் எனக்கு. ஆமாம், ஹோட்டலில். ஹோட்டல்னால் தனியாக ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் தான் எனக்கு வேலை. நல்லா ராஜா மாதிரி இருந்தேன். மொதல் மாதம் வந்துச்சு. மொதல் மாதம் ஆகி என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கல. நான் வந்து வீசா இல்லாமல் வந்தேனா, என்னைய வந்து இங்கே இருந்து அனுப்புனார்ல, அவர் என்னை ஏமாற்றிட்டார். எண்பதாயிரரூவா கட்டி நான் போயிருக்கேன். அவர் வந்து நீங்கள் வந்து எனக்கு வீசா இல்லாமல் வந்திருக்கீங்க, நாங்கள் வந்து மொதல் மூணு மாதம் சம்பளத்தை உங்களுக்கு பிடிச்சிருவோம், ஃபஸ்ட்டு இந்த மாதம் பிடிப்போம், அடுத்த மாதம் உங்களுக்கு கொடுப்போம், ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வந்து உங்களை வந்து சம்பளத்தை வந்து பிடிச்சிருவோம் அப்படின்ட்டாங்க. எனக்கு சம்பளமே இல்லை, என்ன இதை நம்பி தான் வந்திருக்கோம்னா எனக்கு காசு தாங்கன்னா நான் எண்பதாயிரம் அங்கே கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்ட்டெலாம் சாரு சார்னு பேசுகிறோம். அவரும் இத்தனைக்கும் ராம்நாட்டுக்காரர், தமிழ்காரர். அன்னைக்கு தான் எனக்கே தெரியும் எனக்கு சம்பளம் வெறும் பத்தாயிரம் ரூபான்ட்டு. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் சொல்லிட்டு போனேன். கடைசியில் பார்த்தா எனக்கு இந்த இந்த நிலமை. அதுலேயே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுலேருந்து வெறுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் ஓடிச்சு. ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் எங்கள் இதில் எங்கள் ஓனர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். மலேசியாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் ஃபீல்டு வேலை பார்க்குறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் நிற்கும்போது வந்து ஒரு இடத்துல நின்று சாய முடியாது, கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி நேரம் நிற்கிறீங்கன்னா ஒரு இடத்துல தான் நிற்கணும், போய் சர்வ் பண்ணணும், பிளேட்டெல்லாம் எடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், இது மட்டும் தான் பண்ணணுமே தவிர எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்கார முடியாது, சாய முடியாது. நீங்கள் சாஞ்சிங்க உட்கார்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடி இருக்குது, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் அடி இருக்குது. பார்க்குற யாராச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பயங்கரமாக அடிப்பாங்கக்கா. ஒரு இருபது பேர் அவர் கம்பெனிலேருந்து எல்லாரும் ஓடிட்டாங்க. எம்எஸ்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. டார்ச்சர் அதிகமாக இருக்கும். நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது வெளிநாட்டு வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க அங்கே உள்ளவங்களாம். நான் பட்டனால சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டம். அவர் இருபது பேர் ஓடிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னு இங்கே வேலை பார்க்கலாம் ஆள் இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் ஓனர் என்ன பண்ணார், காலையில் நீ வா ஆஃபீஸ்க்கு வா, காலையில் ஒம்பது மணிக்கு நீ ஆஃபீஸ் ஏறுறியா, அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு நான் வந்து கீழே இறங்கணும். கீழே வந்து பெரிய இதே மாதிரி பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் உண்டு, ஐஸோடு உண்டு. அங்கே என்ன பண்ணோம்டா கறிலாம் கட்டக்கும் டன் கணக்கில். ஒரு நாளைக்கு வந்து முந்நூறு நானூறு கிலோ கறியை வந்து நம்ம வெட்டணும், க்ளீன் பண்ணணும், கழுவி எடுக்கணும், மீனெல்லாம் சோறு சொல்லணும், மீனெல்லாம் வெட்டணும். இப்படி ஒரு வேலையில் போட்டு என்னை படா படுத்திட்டார். ஒரு ஒன்றரை மாதம் வாழ்க்கை வந்து சூப்பராக செம்ம சூப்பராக இருந்துச்சு. மேலே உள்ள ஆஃபீஸில் உள்ளவங்க மலாய்க்காரங்க தான், அவங்களும் நல்லா பேசுவாங்க, நல்லா பேசி நல்லா போச்சு. அந்த ஒன்றரை மாதத்தில் என்னாச்சுன்னா அப்படி தலைகீழாக மாறிச்சு பாருங்க. இப்போ நான் இந்த இடத்துல கறியை நான் வெட்டுறேன்டா, வெட்டிட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் படுத்துங்கணும் நைட்.
இந்த இடத்துல நான் நைட்டு நான் பத்து மணிக்கு இந்த இடத்துல நான் தூங்கணும். யோசிச்சு பாருங்க, எது எவ்வளோ கறி கிடந்தாலும் அந்த இடத்துல எனக்கு நான் எவ்வளோ தான் மீனில் வந்து பிறண்டு உருண்டாலும் எனக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து ஏற்றுக்கிறோம். எந்த ஒரு இடங்களுக்கு போனாலும் அந்த ஸ்மெல் ஏற்றுக்கிறோம். ஆனால் எனக்கு நான் அந்த இடத்துல இருக்கும்போது என்னால் ஸ்மெல்லை வந்து ஏற்றுக்கிறவே முடியலை. போய் வாமிட் எடுத்து பயங்கரமாக கக்குவேன். நான் ஊர்லேருந்து பைசா மாற்றி கொண்டு போய் வச்சுருந்தேன், காசு வச்சுருந்தேன். ஒரு நூறு வெள்ளி வச்சுருந்தேன் நினைக்கிறேன். ஒரு நூறு வெள்ளி, அதுக்கப்புறம் சில்லறையா அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா உண்டு, அந்த நோட்டு மாதிரி உண்டு, அது வச்சுருந்தேன். ஒரு தடவை நான் ஆஃபீஸை முடிச்சுட்டு ஒரு என் ரூமுக்கு போகணும். போகும்போது எனக்கு சைக்கிள் கொடுத்துருந்தாங்க. சைக்கிளில் போகும்போது வந்து ஒரு ஒரு மூணு போஸ்ட் வச்சுக்கோங்க, நடுவில் ஒரு போஸ்ட்டில் மட்டும் லைட் இருக்காது. அந்த நடுவில் போகிறேன், அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி ஒரு நாலஞ்சு பைக் கத்தியோடு வந்து நின்றுட்டாங்க என் பசங்க. கத்தியோட என்ன பண்ண ஒன்றுமே என்னால் சமாளிக்க முடியாது. அப்போ என்கிட்ட ஃபோன் உண்டு, எல்லாமே உண்டு, என்கிட்ட காசு இல்லை. அவனுக்கு என்னென்ன தான் பேசுகிறாங்கன்னு தெரில. நீ எட்டு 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 மணி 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 தான் இப்போ சொல்கிறாங்க. கத்தி எடுத்து நிற்காங்க, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதே என் ஊராக இருந்தால் எவனையாச்சும் ஒருத்தனால நான் குத்திருப்பேன். அவன் என்னை ஒரு குத்து குத்தும்போது சரி, அவன் ரெண்டு குத்து குத்தும்போது நான் ஒரு குத்தாச்சும் குத்திருப்பேன்ல. அது அவன் ஊர்னால என்னால் பண்ண முடியல. நான் என்ன பண்ண, அப்போலாம் அழுகுதான் செஞ்சேன், என்னடா இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க கத்தியெல்லாம் வச்சுட்டா என்ன பண்ணதில்லை. என்கிட்ட இருந்து அந்த நூறு வெள்ளியை கையில் எடுத்து கொடுத்தாங்க அவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் என் பர்ஸு என் மொபைல்லாம் விட்டு போனாங்க கடவுள் புண்ணியத்தில். ஓனர்கிட்ட வந்து சொல்கிறேன், ஆமாப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இந்த ஊரில் அப்படி தான்ப்பா அப்படின்றாரு. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அந்த இடத்துல என்னை குத்தி போட்டிருந்தாங்கன்னா என்ன ஆகும், என் நிலைமை என்ன ஆகும்? இப்படி ஒரு லைஃபே இருந்திருக்காது எனக்கு. ஏம்மா அன்னைக்கு முடிவு பண்ணேன் இந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த வேலைகள் கொஞ்சம் நல்லா போச்சு. எதனால் இருந்துடலாமே, நம்ம குடும்பம் கஷ்டம், எண்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்தோம் அந்த கடனையாச்சும் அடைக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இந்த வேலைகளில் வந்து என்னால் சமாளிக்க முடியல. டைமிங்கு அந்த நிற்க முடியல. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி புண்ணு புண்ணாயிரும். ஏன்டா தண்ணியில் பட்டுக்கிட்டே இருக்கும்ல. நம்ம எவ்வளோ நாலு கணக்கில் நான் கடலில் கிடந்தா கூட எனக்கு அந்த ஃபீல் தெரியாது. இது கையெல்லாம் வெள்ளை வெள்ளையாகி ஒரு மாதிரி ஆயிரும். போட்ட ஒரு ட்ரெஸ்ஸோடு அங்கேருந்து நான் கிளம்புனேன். கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், சாமி கும்பிட்டு வர்றேன், எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். காலையிலனால அதனால தான் அந்த ரூம் விட்டு வெளியே விட்டாங்க. கிளம்பி செட்டிக்கு வந்து செட்டிலேருந்து பஸ்ஸை பிடிச்சி கேஎலுக்கு வந்து கேஎல்ல வந்து இறங்குறேன். எம்எஸ்சிக்கு போக என்கிட்ட காசு கிடையாது. எம்எஸ்சி போனால் மட்டும் தான் நான் தப்பிக்க முடியும். பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கிட்டேன். நான் அந்த டைம் வந்து நான் பிச்சைலாம் எடுத்தேன். ஆனால் யாராச்சும் காசு இருந்தால் தாங்கண்ணா, எனக்கு வந்து எனக்கு ரொம்பலாம் வேண்டாம்ண்ணா, இந்த எம்எஸ்சி முடிய போகணும். தமிழ்காரங்களாக பார்த்து பார்த்து நான் கேட்பேன். சில பேர் வந்து எனக்கு ஹெல்ப்பே பண்ணல, சில பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நான் இப்போ ரெண்டு வெள்ளி வச்சுக்கோ, இந்த மூணு வெள்ளி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கரெக்டாக அஞ்சு வெள்ளி அந்த டைம் அவங்கள்ட்ட ஒரு அஞ்சு வெள்ளி வாங்கினேன். நான் அந்த பிச்சை எடுத்து கரெக்டாக நான் எம்எஸ்சியில் போய் இறங்குறேன். எம்எஸ்சி வாசல்லேயே கொண்டு போய் இறக்கிட்டாரு. நேராக எம்எஸ்சிக்குள்ளே போகிறேன். ஒரு திருச்சிக்கார அக்கா தான் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் போன உடனே அவங்கள போய் பார்க்க முடியாது. நம்ம வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணி ஆகணும். நான் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்ற காசு கிடையாது, இல்லை எதுவுமே கிடையாது. நான் பட்னியாக தான் இருக்கேன், தண்ணி கூட குடிக்கலை, பட்னியாக இருக்கேன். என்ன பண்ணாடி தெரியல. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உள்ளே கூப்பிட்டு விட்டாங்க. உள்ளே கூப்பிட்ட உடனே அந்த அக்கா சொல்கிறாங்க, நீ எந்த கம்பெனிலேருந்து வந்தேன்னு கேட்டாங்க. இப்படிக்கா இந்த கேஎல்லேருந்து வந்து சரி பயன்பூர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லியிருந்தான் அப்படியா சொல்லிட்டு சரி நாங்கள் உங்கள் ஓனர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட பேசுனாங்க. இல்லை நீங்கள் திரும்பி வந்துருங்க அப்படின்னாரு ஓனர். நான் வந்து உங்களை வந்து நான் வச்சு நல்லா பார்த்துக்கிறேன், உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். நான் திரும்பி போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, கதையே முடிஞ்சிச்சு. இல்லை நான் அவங்க காலிலே போய் விழுந்துட்டேன். ஏக்கா நீ என்னை தயவு செய்து என்னை விட்டுறாதீங்க, நீங்கள் என்னை ஒன்று ஊருக்கு அனுப்புங்க, இல்லைன்னா நான் இங்கேயே நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலிலே விழுந்துட்டேன். ரொம்ப நேரம் காலில் விழுந்து அழுது கடந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி சரி நீ விடு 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 நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க அந்த அக்கா. காலில் இருந்து அழுது கடந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அங்கேருந்து ஒரு ஜெயில் மாதிரி ஒரு இடம், இடத்துக்கு உள்ளே போகிறோம். பெரிய நீளமான அந்த பெட்டு, அடுக்கு பெட்டாக இருக்குது. ரெண்டே பேர் தான், நான் ஒன்று இன்னொருத்தவங்க தமிழ்காரங்க, மீதி எல்லாம் ஹிந்திக்காரங்களா இருக்காங்க. அந்த இடத்துல சரி நல்ல பெட்டாக இருக்குது, நல்லா தூங்குமேன்னு சொல்லிட்டு போய் படுத்தாச்சு. தூங்கு தூங்கும்போது ஒன்றுமே எனக்கு தெரியல. நல்லா என்ன டயர்டு, நல்லா சாப்பாடு அங்கே வந்து சாப்பாடு கரெக்ட் டைம் கொடுத்துருவாங்க. உள்ளே போனவொன்னே சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன், நல்லா தண்ணி குடித்தேன். அதுவும் நைட்டு தான், பகலெல்லாம் போகலை. ஏன்னா நான் காலையில் இங்கே இறங்குனவன் காலையிலேருந்து நைட்டு முடிய நான் எம்எஸ்சிலே தான் இருந்தேன். வேறு எங்கேயுமே நவுலலை. வெளியே போனாலே பிடிச்சிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அதனால் இவங்களாவே எம்எஸ்சிலேருந்து வேன் வந்து அதுலேருந்து என்னை கூட்டு போய் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குமேன்னு சொல்லிட்டு தூங்கினேன். தூங்கிட்டு என்னடா கடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் செஞ்சேன். சொரிஞ்சு பார்த்தா எல்லாம் மூட்டை பூச்சி அட்டி என் உடம்பு ஃபுல்லாக. அப்போ சட்டை போட முடியாது, வே ஒரு ஃபேன் இங்கே இருக்கும், நம்மளுக்கு காற்றே வராது. அதனால சட்டை கழட்டிட்டு நான் தூங்கணும். என்னடா மூட்டை பூச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி சட்டை கழட்டிட்டு, சரி சட்டை இல்லாமல் இருந்தேன்னா முழுசா எந்திரிப்பாங்க, ஃபுல்லாக மூட்டை பூச்சி, நல்லா ரத்தத்தை குடிச்சு குண்டு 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 இருக்கும். எடுத்து இப்படி ஒரு குலுக்கு தான் குலுக்கி இப்படி தொதறி விட்டு எவ்வளோ ரத்தம் வந்துச்சு தெரியுமா? அப்பா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை, உட்காந்துக்கிட்டே தான் இருந்தேன். எவ்வளோ கஷ்டம் எனக்கு. அந்த அந்த பெட்டு ஃபுல்லாக மூட்டை பூச்சி அப்படி நம்ம ரத்தத்தை குடிச்சு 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 உள்ளே உள்ளே போக ஆரம்பிச்சுட்டு பயங்கரமான கஷ்டம். நான் தூங்கவே இல்லை. அதுக்கப்புறமா எம்எஸ்சியில் மறுபடியும் கால் பண்ணி அந்த அக்காட்ட பேசி, என்னால் தூங்க முடியல, இங்கே இருக்க முடியல, வேறு வழி கிடையாதுப்பா, இங்கே தான் இருந்தாகணும், உன் பாஸ்போர்ட் வர்ற வரைக்கும் நீங்கள் தான் இருந்தாகணும், உன் பாஸ்போர்ட் இல்லாமல் உன்னால் என்னமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. அப்போ ஜெயில் வாழ்க்கையோட நக நரகம் மாதிரி இருந்துச்சு. ரெண்டு மூணு நாள் கரெக்டாக ஒரு மூணு நாள் அங்கே அந்த இடத்துல இருந்தேன். தூங்கவே இல்லை, தூக்கமே கிடையாது. அந்த ஜெயிலுக்குள்ளே தான் வரும் சாப்பாடாக வரும், வரிசையாக வந்து உள்ளே அடைச்சிருவாங்க, பூட்டி போட்டுட்டு போயிடுவாங்க, வெளியே மறுபடியும் பூட்டிடுவாங்க, எல்லாமே பூட்டு தான். சாப்பாடு கொடுப்பாங்க, பூட்டிடுவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, பூட்டிடுவாங்க, அப்படியே தான் இருக்கும். உள்ளே தான் சாப்பிடணும், உள்ளே தான் ரெஸ்ட் ரூம்லாம் உண்டு, எல்லாமே பண்ணணும், ஒன்று போல தான் கிடக்கும் ஜெயில் வாழ்க்கை. அந்த எம்எஸ்சிலேருந்து இது கொடுத்தது. சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கும் போது தான் என் முகத்துல வந்து சிரிப்பே தெரிஞ்சிச்சு, அப்படி ஆனந்த கண்ணீரே வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ அழுதுருக்குன்னு தெரியுமா? அப்பா
ஆனா அங்கிருந்து வரும்போது எங்க அத்தை வராத, கடன் வாங்கி வட்டிக்கு ஒன்று அனுப்பிவிட்டுருக்கு, கடன் அடைக்க வேண்டாமா? எங்க அத்தைக்கு அது தெரியாதுல்ல, இருந்து பண்ணு இரு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் கஷ்டப்பட்டதில் எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் கடன் அடைக்க வழி இல்லைல்ல, இங்கே வந்தாலும் நான் கடன் அடைக்க முடியாது, அங்கே இருந்தால் மட்டும் தான் கடன் அடைப்பேன்னு சொல்லிட்டு
அதே இந்த யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கடனே நாங்க அடைச்சோம்.
அடைச்சோம். நீ எங்கே நடந்து போனாலும் பயந்துக்கிட்டே தான் போகணும். இங்கே வந்து போலீஸ் பிடிச்சிருவாங்களோ, செக்கிங் வந்துருவாங்களோ, பாஸ்போர்ட் கொண்டு வரலையே, வீசா கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் பெர்மிட் இல்லையேன்னு சொல்லிட்டு கையில் உயிரை பிடிச்சி கையில் நடந்துட்டு இருக்கணும். இங்கே நம்ம ஊரில் நம்ம பாட்டில் அசால்ட்டாக அலையலாம். நம்ம ஊரில் ஒரு பத்து ரூபாய் குழைச்சா கூட நிம்மதியாக சாப்பிட்டுட்டு போகலாம், நிம்மதியாக ஒரு டீ குடிக்கலாம். அங்கே வந்து நிம்மதிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
என் வாழ்க்கை மட்டும் இல்லை, ரொம்ப பேரோட வாழ்க்கையே இப்படி தான். இதை விட பயங்கரமாக மோசமாகலாம் இருக்கும். வாழ்நாளில் அந்த வெளிநாட்டுக்கு இனிமேல் சுற்றி பார்க்க மட்டும்தான் போகணுமே தவிர வேலைக்குன்னு போகக்கூடாது அப்படின்னு மட்டும் நான் முடிவு பண்ணிட்டேன்.
அதோட தான் துபாய் போயிட்டு வந்தீங்கல்ல.
அதோட தான் நான் சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீராப்பில் வந்து துபாய்க்கு போயிட்டு இருந்தேன்.
Thank you so மச்ண்ணா, தேங்க்யூக்கா. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் பண்ணோம், பேசினோம். எனக்கு புதுசாக இருந்துச்சு. I'm sure இது பார்க்குற மக்களுமே வந்து உங்களோட லைஃப் வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். விடாமுயற்சி வந்து என்றைக்குமே வந்து கை கொடுக்கும் அப்படின்றது. ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிக்கா.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் RAAYAN ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai.